மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பாசிட்டிவான பலன்கள் என்ன கிடைக்கும், சுப பலன்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மிதுனம் ராசி அப்படிங்கிறது மற்றவர்களுடைய சப்போர்ட்டில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய சுய சம்பாத்தியம், சுய முயற்சி வெற்றி பெற்றாலே போதும், நான் மற்றவர்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் குணம் படைத்தவர்கள் தான் மிதுன ராசி நண்பர்கள் நீங்கள். இது மறுக்க முடியாத உண்மை. எதை செய்தாலும் திருப்திகரமாக செய்யணும், எந்த வேலை செய்தாலும் அதை பக்காவாக செய்து முடிக்கணும். மற்றவர்கள் மத்தியில் நாம் எப்போதுமே ஒரு கேலி கூத்துக்கு ஆளாயிடக்கூடாது, கேலி கிண்டல் பேச்சுகளுக்கு ஆளாயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் நாம் கவனமாக இருந்துதான் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதும் நீங்கள் தான். ஆனாலும் வாழ்க்கையில் சில நேரங்களில் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த திரும்புகின்ற திசையெல்லாம் நமக்கு எதிரிகள் தான் இருக்கின்றார்களே தவிர நமக்கான சப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அமைப்பிலையோ நம்மளுடைய திறமைகளை வரவேற்று நம்மளை தோளை தட்டி கொடுத்து ஆசுவாசப்படுத்தக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்க மாட்டேன்றாங்களே. இதையெல்லாம் நினைக்கிற பொழுதுதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. நம்மளிடத்தில் என்ன வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொண்டு நம்மளுடைய உதவி மூலமாகவே வாழ்ந்துவிட்டும் நம்மளை உதாசனப்படுத்துகின்ற பொழுது மனம் படுகின்ற வேதனைகள் அப்படிங்கிறது சொல்ல ஒண்ணா துயரத்தில் ஆளாகி கொண்டிருக்கின்றேன். யாருக்காகவோ எதையோ செய்து கூட நாம் தான தர்மத்தின் வழியாகத்தான் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய தீர்க்கமான எண்ணமாக இருந்தாலும் நல்லது செய்துதான் எனக்கு கெட்ட பேராகி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற விஷயத்திலையும் நினச்சி நினச்சி நம்ம வேதனைப்பட வேண்டிய கட்டாயத்தில் தான் மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஒரு வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நான் மிகப்பெரிய பின்னடைவைத்தான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நிலையான ஒரு வருமானம் அப்படிங்கிறதை எட்ட முடியாத சூழலில் சில மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். அதனால் யாரை நம்புவது, யாரை நம்பித்தான் நாம் வாழ்க்கையில் பயணிப்பது? கூட இருக்கின்ற நண்பர்களோ நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவர்களே கூட சில நேரங்களில் நமக்கு துரோகபாதங்கள் தான் செய்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? பொதுவாகவே மிதுனராசி நண்பர்களுக்கு சரியான நண்பர்கள் வாய்ப்பது சிரமமாக இருக்கும். கலத்தரத்தின் வழியாக சில பேர் மிகுந்த வேதனைகளும் சோதனைகளும் அடைந்து கொண்டு தான் இருப்பார்கள். கணவன் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று பேசுவாங்க, மனைவி ஒன்று சொன்னால் கணவன் ஒன்று பேசுவார். நம்ம சொல்கிற சொல்லுக்கு கட்டுப்பட்டு வரமாட்டாங்க. நம்ம மனமும் சந்தோஷமாக அவங்க நடந்துக்கிற மாட்டாங்க. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில் பெரிய ஒரு ஏக்க கனவோடு தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேனே தவிர அந்த ஏக்கங்கள் நிறைவேறியோ என்னுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகியோ நான் வாழ முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் அப்படிங்கிறத சிறப்பாக தான் போயிட்டு இருக்குது. மற்றபடி வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியான ஒரு இதை நான் கண்கூட பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி சில பேரும் நீங்கள் கேட்கலாம். அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இயற்கையாகவே கிரக அமைப்புகள் தன்னுடைய நகர்வுல கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். சுய ஜாதகங்களில் வந்து சில பேருக்கு வந்து மாற்று தசை தசாபுத்திகள், அதாவது நமக்கு அபயோகிய தசை தசாபுத்திகளெல்லாம் போய் கொண்டு இருக்கும். இதை நாம் வந்து பார்த்துட்டு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஒரு பொதுவான கோச்சார பலன் மட்டுமே நமக்கு பக்கபலமாக இருந்து விடாது. பொதுவாகவே மிதுன ராசியில் பல கோடி பேர் பிறந்திருப்போம். அது யாருக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த சுய ஜாதகம் தீர்மானிக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 40% இந்த கோச்சார பலன் மிதுனராசி நண்பர்களுக்கு பொருந்தித்தான் வரும். அந்த விதத்தில் இந்த மாசத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்தில் ராகு பகவான் சுக்கிரன் இணைவு மிக மிக ஒரு அற்புதமான நல்ல சுபத்துவத்தோடு இந்த மாதம் தொடங்குகின்றது இல்லையா? 29ஆம் தேதி 1வது மாதமே இந்த சுக்கிர பகவான் 10க்கு வந்துட்டார். இவர் வந்து உங்களுக்கு 5க்கும் 12க்கும் உரியவர். 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தினுடைய அதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்கின்றார். அப்போ இங்கே என்ன நடக்கும்? எந்த வேலை செய்தாலும் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. நான் என்ன மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த மூவ் பண்ணிக்கலாமா? நான் எந்த வழியில் பயணிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த வழியில் நம்ம போய்க்கலாமா? தாராளமாக பயணிக்க வேண்டிய கட்டாயம்தான். ஆக 10 கர்மஸ்தானம் வலுப்பெறுகின்றது இல்லையா? இந்த கர்மஸ்தானத்தினுடைய அதிபதி 10ஆம் அதிபதி 12இல் இருக்கின்றார். 7க்கும் 10க்கும் உரிய குரு பகவான் 12இல் இருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவான பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மனமுவந்து எந்த வேலையும் தெள்ள தெளிவாக செய்து ஒரு சுதந்திரமாக வேலை செஞ்சு வெளியில் வருவோம். அப்போது ஒருத்தருக்கு வேலை சிறப்பாக அமையும், தொழில் சிறப்பாக அமையும். அதில் ஒரு பக்கபலமாக எதிர்பாலினம் அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்க கூடவே இருப்பாங்க. அப்படின்னா மிதுனராசி ஆண்களாக இருந்தால் ஆப்போசிட் இருக்க பெண்கள், மிதுனராசி பெண்களாக இருந்தால் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆண்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிச்சயமாக அது நடக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்தில் சப்போர்ட்டிங் கிடச்சிட்டாலே இந்த மாதம் முழுவதும் நம்ம போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? பொதுவாகவே சுக்கிரன் வந்து இந்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 10இல் தான் இருப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வக்ர நிவர்த்தி பெற்று எல்லா விதத்திலுமே இந்த சுக்கிரன் 4 மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வக்ரம், வக்ர நிவர்த்தி, இப்படியாக 4 மாதங்கள் இதிலேயே பயணிப்பார். அப்போ 10ஆம் இடம் 4 மாதங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அப்போ இதன் மூலியமாக தொழில், வேலை, வருமானம் அப்படிங்கிறது தேவைகள் பூர்த்தியாகிறது, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பது, இது எல்லாம் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பக்கபலமாக இருக்கும். அதாவது நினைத்த இடத்தில் நமக்கான வரனை தேடி அமைத்து கொள்வது, கல்யாண வரன் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான். ஏன்னா 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் நினைத்தபடி தான் நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இவர் 12ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால, சுக்கிரன் 12ஆம் அதிபதி இல்லையா, பயணங்கள் நிறைய கொடுப்பார். மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நினைச்ச இடத்துக்கு போய் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அது வேலை விஷயமாகவோ, தொழில் விஷயமாகவோ, ஒரு சுற்றுலாத்துறைக்காகவோ, உங்களுடைய பர்சனல் விஷயம் எந்த விஷயங்களாக இருந்தாலும் இடமாற்றம் ஆகிக்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி போய் போய் வந்தான ஒரு பிஸ்னஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது இந்த இடத்துல 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிற மாதிரியும் 12ஆம் இடத்திலேயே சுக்கிரனும் இருக்கின்ற மாதிரி ஒரு அமைப்பை நாம் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது தான். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது நமக்கு சில விரயங்களையும் கொடுக்கும். சுப செலவுகள், அதான் என்ன சுப செலவுகள் சொல்லிட்டோமே, என்ன மங்கள நிகழ்வுகளுக்காக நாம் நிறைய செலவழிப்போம். வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியாக பணங்கள் நிறைய செலவாகும் அப்படின்னு அர்த்தம். அப்போ சுப செலவுகளுக்காகத்தான் நாம் நிறைய பணத்தை செலவிட போகிறோம். அந்த பணமெல்லாம் எங்கே இருந்துங்க வரும்? 10ஆம் இடம் கர்மஸ்தானம் வலுப்பெறுகின்றது ஐயா, அதன் மூலயமாக பணம் வரும். அப்போ நீண்ட நாட்களாக கொடுத்த பணம் வரவில்லை, அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த காலகட்டத்தில் அதுவும் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லிட்டேன், அது 10ல் இருக்குது ஐயா. இங்கே என்ன ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு சிறப்பான வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போது சில பேர் வந்து நமக்கு எக்கச்சக்கமான கடன் பிரச்சனை இருக்குதுங்க, இதெல்லாம் தீர்ப்பதற்கு நான் உழைத்து சம்பாதித்தாலும் கூட, நான் வாழ்நாள் முழுவதும் உழைச்சாலும் கூட கடனை கட்ட முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். ஏதாவது வாய்ப்பு கிடைத்தால்தான், ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு கிடைத்தால் எனக்கு ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இது வந்து குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு ஜாதகம்தான், பொதுவாக சொல்கிறதுக்கு இது ஓகே. அந்த விதத்தில் நாம் அதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பை நோக்கி நாம் பயணிக்கலாம். புரியுதுங்களா? இது ஒரு சிறப்பான பலனாக இருக்கும். மற்றபடி வந்து இந்த வருஷத்தில் வந்து சனி பயிற்சி நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்க போகுது. ஒரு பயிற்சி அதுவும் நமக்கு பக்கபலமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் ராகுகேது பயிற்சிகளும் நமக்கு பக்கபலமாகத்தான் இருக்கும். அதனால் வந்து தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில், எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் தான் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் தேடி அடையக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. புதிய புதிய தொழில்கள் என்ன பண்ணி என்ன செஞ்சு என்ன பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற உத்திகளை கையாண்டு செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு சுக்கிரன் ரொம்ப பவர்ஃபுல்லாக செயல்படுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இது வரைக்கும் நான் ஒரு வேலை காரணமாக ஒரு மந்த நிலை இருந்தது ஐயா, அது ரொம்ப நாளும் முயற்சி பண்ணி எனக்கு கிடைக்கல ஐயா, அது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உருவாகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக உருவாகும். இந்த மிதுனராசி பெண்களை பற்றியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாது, ஒரு 4 மாதத்துக்கு உங்கள் காட்டில் பணமழை தான். எப்படி? இந்த மிதுனராசி பெண்கள் நீங்கள் எந்த பிஸ்னஸில் இருக்கிறீங்களோ அந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக பக்கபலமாக இருக்கும். ஒரு ஆணுக்கு நிகராக பெண் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 4 மாதங்கள் இந்த சுக்கிரன் உச்சத்தில் இருக்கின்ற பொழுது. அப்போ சம்பாதிப்பீங்கள்ல, கண்டிப்பாக சம்பாதிப்போம். அப்போ நம்ம வந்து நம்மளுடைய குடும்ப தேவைகளை நாமும் பகுதி எடுத்து நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இந்த மிதுனராசி பெண்கள் இருப்பீங்க. அதே மாதிரி கல்வி பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்து செயல்பட வேண்டிய அவசியம் கட்டாயம் உண்டு. கவனத்துடன் படித்து அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது உண்டு நண்பர்களே. அதனால் கல்வி விஷயங்களை ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து எதிர்பாலினம் அப்படிங்கிறது கவரப்படும், ஒரு காதல் வயப்படக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். இந்த சுக்கிரன் ராகு 10ல் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்புகளை தூண்டுவார்கள். ஆனாலும் அது வந்து நமக்கு ஒரு சாதகத்தை தான் தருமே தவிர பாதகத்தை தராது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டால் சிறந்த தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, ஒரு சிறந்த கல்வி வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். பொருளாதார ரீதியாக நாம் ஒரு சிறந்த உச்சத்தை தொடுவோம் அப்படிங்கிறது, நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருக்கும். சுபமங்கள நிகழ்வுகளுக்காக காத்திருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு வந்து திருமண வரன்கள் அமைத்து அந்த இல்லற வாழ்க்கைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மற்றபடி வந்து பயணங்கள் மூலயமாக நிறைய அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இடம் விட்டு இடம் போய் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வியாபாரம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் லாபம் உண்டு, தொழில் வலுப்பெறும், சுய சம்பாத்தியம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆக இந்த மாதிரியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து எனக்கு வருமானம் சிறப்பாக இருந்தால் தானே நான் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாகத்தான் இருக்கும். குறை ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ஆக இந்த கோச்சார பலன்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு பக்கபலமாக தான் இருக்கும். யதார்த்தமான சில விஷயங்கள் இதுதான். இதை போட்டு வர்ணித்து பேசி அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் ஆகா ஓகோன்னு சொல்கிற அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நமக்கு இல்லை என்றாலும் கூட அடுத்தடுத்து 4 மாதங்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு மிக பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறது வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்துக்காக ஒரு நல்ல வழியை தேடி கொடுத்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். புரியுதுங்களா? அப்போ மிதுனராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி? கண்டிப்பாக 100க்கு 70% சுபபலனே நடக்கும்.
கெடுபலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்களை வந்து நம்ம எல்லோருக்கும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். மீண்டும் மீண்டும் நாம் ஏமாறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடாது. யாரையும் அதிகமாக நம்பி பயணிச்சிடாதீங்க, அதான் விஷயம். அதிகமாக நம்பி பயணிக்க வேண்டாம். கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறத வைக்கக்கூடாது. கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்தால் நம்ம கண்ணை நம்மளே நம்ம கையால் குத்திக்கிட்ட மாதிரியான ஒரு அமைப்பு ஆயிரும். அதனால் அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாராக இருந்தாலும், அது யாருக்கிட்ட நீங்கள் வந்து அன்பு பாசம் வைத்தாலும் சரி, ஒரு நம்பிக்கை வைத்தாலும் கண்மூடித்தனமாக வைக்க வேண்டாம். அளவுடன் வைத்தால் சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது. அப்போ யாருனாலையும் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மற்றபடி வந்து மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு 70% சுப பலன்களையே கொடுக்கும். அப்போது தொட்டது துலங்கும், எடுத்த முயற்சிகள் வெற்றியாகும், சிறப்பான ஒரு பொருளாதாரம் நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.